அடுத்தபடியாக நமது சங்கத்தின் முன்னோடியாகவும் வயதில் முதியவர் என்ற ஒரு நிலைமை இல்லாமல் இளையவராக என்றும் செயல்பட்டு கொண்டிருக்கும் நமது அண்ணன் திரு சுபலோகநாதன் அண்ணன் அவர்களை வாழ்த்துகிறேன். சில பதிவுகள்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சங்கம் இவ்வளவு சிறப்பாக செயல்படுதுன்னா எங்களுடைய பங்கை விட உங்களுடைய ஒத்துழைப்பு தான் மிக அதிகம். உங்களுடைய ஒத்துழைப்புனால தான் இந்த இடத்துல நம்ம வந்து நிற்க முடியுது. இன்னும் அதிகமான ஒத்துழைப்பு தந்து இந்த சங்கத்தோட அடுத்த கட்ட வளர்ச்சியை நாம் எடுத்து செல்லணும். ஏன்னா இன்றைக்கி நிறைய தொழில் சம்மந்தப்பட்ட வீழ்ச்சி இருக்குது. அந்த வீழ்ச்சியினால நம்ம வளர்ச்சி பாதிக்கப்படும். நம்ம தளர்ச்சி இல்லாமல் முயற்சி பண்ணாதான் இன்னும் நம்ம வளர்ச்சி நல்லாயிருக்கும். அந்த புரட்சிகரமான விஷயங்களில் நமக்கு தேவையான ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்குவேன், வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் சத்தத்தையே காணமே. அப்போ உயர்வுக்காக தான் நம்ம இங்கே உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம், தாழ்வுக்காக அல்ல. அந்த தாழ்வை தூக்கி எறிஞ்சிட்டு உயர்வு அப்படின்னு வேணும்னு சொன்னால் நமக்கு தேவையான ஒரே அருமருந்து நம்ம எல்லாரும் ஒரே கையாக கை கோர்த்து ஒற்றுமைங்கிற அந்த அந்த அருவாவை கையில் தூக்கணும். அப்போ தான் அந்த அறிவோடு நம்ம செயல்பட முடியும். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன் சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த மணப்பாறை சுப்பிரமணியம். இதுக்கு முன்பாக மாநில துணைத் தலைவராக இருந்தேன். இப்போ வந்து மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். உங்களோட ஆதரவோட எப்பயும் போல ஒற்றுமையாக இருந்து இந்த சங்கத்தை வழிநடத்தி நல்லபடியாக கொண்டு போவோம். முக்கியமாக உங்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பேஸ்மெண்ட்டை நீங்கள், அஸ்திவாரம் நீங்கள். அஸ்திவாரம் இருந்தால் தான் நாங்கள் மேலே நிற்க முடியும். இல்லைன்னா கரகரன்னு கீழே விழுந்துருவோம். அப்படிங்கும்போது நீங்கள் இன்னும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உறுப்பினரை சேர்த்து இன்னும் கொஞ்சம் கூட்டத்துக்கு சங்கத்துக்கு வலு சேர்க்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.
கடலூர் மாவட்டம் சார்பாக நம்ம மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார் போடுறார்.
அடுத்ததாக நமது சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராகவும் வாட்ஸ்அப் குரூப்பின் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்து தற்போது நல்ல முறையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி வந்துள்ள தம்பி திரு கருப்பசாமி அவர்களை இந்த சங்கத்தின் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவருடன் சில வார்த்தைகள்.
தமிழ்நாடு அனைத்து டிடிஹெச் தலைமை சங்கத்தின் அனைத்து உறவுகளுக்காக இன்று வரை எப்பவும் பாடுபட்டு கொண்டிருக்கும் நமது சங்கத்தின் நிறுவனத் தலைவர் அண்ணாச்சி அவர்களுக்கும் மற்றும் நம்ம சங்கத்திற்கு உள்ள வாட்ஸ்அப் பொறுப்பில் 24 மணி நேரமும் சேவை செய்ய எப்பவும் கடமைப்பட்டுள்ளேன். இதற்கு முன்னால் நான் மாநில செய்தி தொடர்பாளர் என்ற பதவியில் இருந்தேன். இப்போ அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இப்பொழுது செயலாளர் என்ற.